முருங்கைக்கீரை தால். இதை செய்ய 1/4 டம்ளர் துவரம் பருப்பு, 1/4 டம்ளர் பாசி பருப்பு நல்லா கழுவி அரை மணி நேரம் போல் ஊற வச்சதும் இதில் 3 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்துடலாம். வேக வச்சதை இப்போ ஸ்மாஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சமாக தாளிப்பு வடகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதை வச்சு மசிச்சா பருப்பையும் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரையோட நன்மைகள், முருங்கைக்கீரை பொடி, பொரியல், கேழ்வரகு அடை, இந்த மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இந்த தால் ரைஸ், சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.